السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما أصابك من حسنة فمن الله، ما أصابك من سيئة فمن نفسك. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا عدوى ولا طيرة ولا صفر في الإسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் இஸ்லாமில் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் என்றென்றும் நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும் எல்லா பரக்கத்துகளையும் எல்லா நிஅமத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றல் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவோ வளர்ச்சிகள், எவ்வளவோ நாகரீக முன்னேற்றங்கள், எத்தனையோ துறைகளில் பல்வேறு அதிசயம் வியப்பூட்டக்கூடிய கண்டுபிடிப்புகள் வந்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலும் ஒரு சில பழக்கங்கள் மக்களிடமிருந்து, குறிப்பாக முஸ்லிம்களிடமிருந்து விடைபெறாத ஒரு சில பழக்கங்கள் இருந்து வருகின்றது. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனில் சொல்லுகின்ற பொழுது, இன்ன இத்தத்து ஷுஹூரி இன்தல்லாஹி இத்னா அஷர ஷஹ்ரா, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கின்ற அல்லது அல்லாஹ்விடத்தில் மாதங்கள் என்று கணக்கெடுத்து கொண்டால் அவை பனிரெண்டு மாதங்களாகும் என்று அல்லாஹ் தாலா பனிரெண்டு மாதங்களை நமக்கு வழங்கி, பனிரெண்டு மாதங்கள்ல ஒவ்வொரு மாதத்திற்கும் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு சிறப்புகளை அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான்.
முஹர்ரம் மாதம் எடுத்துக்கிட்டோம், அந்த நாளில் ஆஷுராவினுடைய அந்த நாளை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். இப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு சிறப்புகளை கொடுத்து வந்திருக்கின்றான். அந்த வகையில் நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இரண்டாவது மாதம் இது வந்து ஸஃபர் மாதம். இந்த ஸஃபர் மாதம் எடுத்துக்கொண்டால் பரவலாக ஒரு சில மக்களிடையே இந்த சஃபரை இந்த ஸஃபர் மாதத்தை ஒரு விதமான சகுனம் பார்க்கக்கூடிய மாதமாக இந்த ஸஃபர் மாதத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் பெரும்பாலான இடங்களில் நடைபெற்று வருவதை நாம் பார்க்க முடிகின்றது. இவ்வளவு வளர்ச்சியை கண்டுள்ள உலகம் ஏராளமான முஸ்லிம்கள் ஸஃபர் மாதம் குறித்த தவறான கண்ணோட்டத்தில் இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, இந்த சஃபருடைய மாசத்துல எதுவும் நல்ல காரியம் செய்வது கிடையாது. ஒரு சில தினங்களுக்கு முன்னால ஒரு இணையதளம் வழியாக ஒரு திருமண தம்பதிகளுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்ப அவங்களுக்கு மத்தியில புதித திருமணமான முஹர்ரம் மாசத்துல திருமணம் ஆயிருக்கு. அப்ப அந்த தம்பதிகள்கிட்ட கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி இது ஸஃபர் மாசம் அப்படின்றதுனால எங்களுடைய உறவினர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாசத்துல கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடாது என்கின்ற அளவிற்கு முஸ்லீம் சமூகத்திற்கு மத்தியில இந்த மாதம் குறித்த ஒரு தவறான கண்ணோட்டம் நிலவி வருவதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த மாசத்துல எதுவும் தொடங்கக்கூடாது, இந்த மாசத்துல பயணம் போகக்கூடாது, இந்த மாசத்துல வீட்டுல எதுவும் நல்ல காரியம் நடத்தக்கூடாது. இது வெறும் இந்த மாதம் குறிப்பிட்டு மட்டுமல்ல, பெரும்பாலான முஸ்லிம் சமூகத்திற்கு மத்தியில ஏதாவது ஒரு நிகழ்வை வைத்து இது நடைபெறுகிறது என்று சொன்னால், ஆஹா இது நடந்துருச்சா, அப்ப வந்து இது கண்டிப்பா நடக்கும் என்கின்ற ஒரு சகுனம் பார்க்கக்கூடிய பழக்கம் பரவலாக முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. என்ன சொல்ல போனால், நம் சமூகத்தினுடைய இந்த விலை மதிக்க முடியாத ஈமானை கொண்டு போய் இந்த சம்பவம் நடந்துச்சுன்னா இது நடக்கும், இல்லை இந்த சம்பவம் நடந்துருச்சுன்னா இது போன்ற தீய காரியங்கள் நடக்கும் என்பதாக நம்முடைய விலை மதிக்க முடியாத சொத்தை கொண்டு போய் ஈமான கொண்டு போய் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு சாதாரண நிகழ்வின் மூலமாக ஒரு சில விலங்குகளின் மூலமாக அது குறுக்க போச்சுன்னா இது வந்து நல்ல காரியம் நடக்கும், இல்லை இந்த பறவை வீட்டுல வந்து கத்துச்சுன்னா இந்த காரியம் நடக்கும், அல்லது காலையில எழுந்தோன்னா இதுல முழிச்சோம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான காரியங்கள் நடக்கும் என்பதாக முழுக்க முழுக்க நம்முடைய ஈமானை அல்லாஹ்வோடு சார்ந்திருக்கின்ற நம்முடைய கொள்கைகளை அப்படியே இது போன்ற நிகழ்வுகளின் மீது வைக்கக்கூடிய ஒரு தவறான பழக்கம் முஸ்லிம்களிடையே அதிகரித்து வருவதை நாம் பார்க்க முடிகின்றது. சாதாரண காகத்து மேல, சாதாரண ஆந்தை மேல, விலங்கினைகளின் மேல, பூச்சிகளின் மேல கொண்டு போய் இது நடந்துச்சுன்னா இந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் என்கின்ற ஒரு தவறான ஈமானிய உணர்வோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆரம்ப காலகட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுகின்ற அந்த ஆரம்ப காலகட்டம், அந்த அரபு உலக மக்களிடத்துல ஸஃபர் மாதத்திலும் ஷவ்வால் மாதத்திலும் ஒரு விதமான சகுனம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. இதுவரை நம்முடைய காலத்தில் ஆரம்பித்தது மட்டுமல்ல, ஆரம்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்திலிருந்து இந்த சகுனம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. பனீ இஸ்ரவேலர்கள்ட்ட ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் நடந்துச்சுன்னா பனீ இஸ்ரவேலர்கள் சொல்லுவாங்களா, இந்த மாதிரி நல்ல காரியம் நடந்துருச்சு, இது வந்து அல்லாஹ்ட்ட இருந்து நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு. இதே பனீ இஸ்ரவேலர்களுக்கு மத்தியில ஏதாச்சும் மௌத்தோ அல்லது ஏதாச்சும் ஒரு காரியத்துல தடங்களோ ஏதோ ஒரு விஷயம் ஏற்படுகின்ற பொழுது பனீ இஸ்ரவேலர்கள் நேரா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட தான் வருவாங்களாம். வந்து காலுயா மூசா இன்னா தத்தையரனா பிக வமன் மஅக, நீங்களும் உங்களோடு சேர்ந்திருக்கின்ற மக்களும் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு போறதுனாலதான், இந்த மாதிரி தவறான விஷயங்களை மக்கள்கிட்ட பரப்புறதுனாலதான் எங்க வீட்டுல இவங்க மூத்தாயிட்டாங்க அல்லது எங்களுடைய காரியங்கள் இந்த மாதிரி தடங்கள் ஏற்படுகிறது என்று பனீ இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்து சகுனம் பார்த்ததாக குர்ஆனில் அல்லாஹ் தஆலா ஒரு சில வசனங்களில் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருவான். இன்னைக்கு எப்படி நாம அறியாமை கால பழக்கத்தை அப்படியே பின்பற்றுறோம் அப்படின்னா, ஒரு வரலாறுல ஒரு க ஜென் தத்துவ கதை ஒன்று வரும். என்னன்னா, ஆரம்பத்துல ஒரு குரு தன்னுடைய சீடருக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த நேரத்துல பூனை ஒன்று அங்கே இங்கேயும் போய்கிட்டே இருக்கும். அப்ப அந்த குரு பாடம் நடத்துவதற்கு இடையூறாக இருப்பதனால சொல்லுவாராம், அந்த பூனையை பிடிச்சி கட்டி வைங்க அப்படின்னு. அப்படியே ரெண்டாவது நாள் அந்த பூனை தொடரும், மூணாவது நாள் அப்படியே பூனை தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் பொழுது டெய்லி அந்த பூனை அந்த தூண்ல கட்டப்பட்டிருக்கும். ஒரு நாள் இந்த குரு வந்து இறந்துடுறாரு. குருவுக்கு அப்புறம் தலைமை சீடனாக இருக்கக்கூடிய அந்த நபர் என்ன செய்வானா, அவன் குருவினுடைய பதவிக்கு வரும் பொழுது, அவன் பாடம் நடத்த வரும் பொழுது அவன் தூணை பார்ப்பானா, அந்த தூண்ல வந்து பூனை கட்டப்பட்டிருக்காது. அப்ப இந்த குருவாக தலைமையேற்றிருக்கக்கூடிய இவன் சொல்லுவானா சீடர்களை பார்த்து, எங்க அந்த பூனை? நம்முடைய ஆசான், நம்முடைய ஆசிரியர் வந்து எப்பவுமே என்ன செய்வாருன்னா பூனையை கட்டி வச்சுதான் பாடம் நடத்துவாரு. அதனால என்ன செய்யுங்க, கொண்டு வந்து பூனையை கட்டுங்க, நான் பாடம் நடத்துறேன் அப்படின்னு அந்த குரு சொல்ல, அவங்க சீடர்கள் சொல்லுவாங்களா, அந்த பூனையும் செத்து போயிருச்சு. சரி பரவாயில்ல, ஊருக்குள்ள போய் எங்கேயாச்சும் ஒரு பூனையை பிடிச்சிட்டு வந்து இந்த தூண்ல நீங்க கட்டுங்க, நம்முடைய குரு இந்த பூனை கட்டி இருந்தால் மட்டுமே பாடம் நடத்துவார் என்று அந்த மடமை கால, அந்த அறியாமை கால பழக்கத்தை அப்படியே அந்த சீடர்கள் பின்பற்றியதாக நகைச்சுவையாக ஒரு சம்பவத்தை சொல்வார்கள். இதே போன்றுதான் நாமும் அறியாமை காலத்தில் பார்த்த அந்த பழக்கங்களை, அறியாமை காலத்தில் பேசப்பட்ட அந்த பழக்கங்களை எந்த ஒரு ஆய்வும் செய்யாமல், எந்த ஒரு ஆராய்ச்சி செய்யாமல் அப்படியே பின்பற்றக்கூடிய நபர்களாக இஸ்லாமிய சமூகம் மாறி வருவது வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கின்றது.
நான் அரபிகள்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஏதாச்சும் ஒரு பயணத்திற்கு வியாபார நிமித்தமாக அல்லது வேலை நிமித்தமாக ஏதாச்சும் ஒரு பயணம் மேற்கொள்கின்ற பொழுது அரபிகளுடைய பழக்கம் ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, அவர்கள் ஒரு வளர்ப்பு பறவையை வைத்திருப்பார்கள். அந்த பறவையை பறக்க விடுகின்ற பொழுது அது வலதுபுறமாக பறந்து சென்றது என்று சொன்னால் அவர்கள் பயணத்தை தொடங்கலாம், அவர்கள் காரியத்தில் ஈடுபடலாம் என்பதாக எடுத்துக்கொள்வார்கள். அதே பறவை இடது பக்கமா பறந்து போச்சுன்னு சொன்னா இந்த காரியத்தை தொடங்காமல் அப்படியே விட்டு விடுவார்கள். இது ஆரம்ப காலத்துல அரபிகள்கிட்ட இருந்த பழக்கம். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதிரி பறவைகளை வைத்து சகுனம் பார்ப்பது அல்லது பறவைகளை பறக்க வைத்து உங்களுடைய காரியத்தை முடிவு செய்வது என்பது இஸ்லாத்தில் கிடையாது. இஸ்லாத்திற்கான இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை தகர்க்கக்கூடிய காரியம் என்று சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதெல்லாம் சஹாபாக்களுக்கு இது போன்ற பொருட்களின் மீதான தங்களுடைய ஈமானை கொண்டு போய் இது போன்ற செயல்கள் அல்லது பொருட்கள் பறவைகளின் மீது வைக்கின்ற பொழுது அதை ஆரம்பத்திலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். லா தீரத்தை, இந்த மாதிரி பறவை வச்சு பார்க்க கூடாது. அதே போன்று வலா சஃபர, நீங்கள் சொல்வது போன்று ஸஃபர் மாதத்தில் இதுவெல்லாம் நடைபெறும் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கையும் இஸ்லாத்துல கிடையாது, தொற்று நோய் என்பதும் இஸ்லாத்துல கிடையாது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு சொல்லும் பொழுது அப்போ ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய ஆரோக்கியமான ஒட்டகம் ஒன்று நோய் பிடித்த ஒட்டகங்களோடு, சிரங்கு நோய் பிடித்த ஒட்டகங்களோடு சுற்றி திரிகின்ற பொழுது அந்த நோய்க்கும் அந்த அந்த ஒட்டகத்திற்கும் ஆரோக்கியமான ஒட்டகத்திற்கும் நோய் பரவிவிட்டதை யார சொல்லலாம், அப்ப அந்த தொற்று நோய் பரவுவது என்பது கிடையாதா அப்படின்னு ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படி பரவுறதுனாலதான் நோய் வருதுன்னு சொல்றீங்கன்னா முதன் முதல்ல ஒரு ஒட்டகத்துக்கு நோய் வந்திருக்குமா இல்லையா, அந்த நோய் எங்கிருந்து வந்திருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எப்பொழுதெல்லாம் இது போன்ற விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் தெளிவான விளக்கத்தை கொடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை இந்த பழக்கத்திலிருந்து பாதுகாத்தார்கள் என்பதாக வரலாறுகளில் நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, நுஐபு ஜமானனா, நாம் காலத்தை குறை கூறி கொண்டிருக்கின்றோம். வல் ஐபு ஃபீனா, ஆனா குறை என்பது நம்மிடத்தில் தான் இருக்கின்றது. நாம நம்ம ஏதாச்சும் வாழ்க்கையில ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஏதாச்சும் ஒரு தடங்களோ அல்லது சோதனையோ நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா உடனே நாம் காலத்தை என்ன செய்யறோம், குறை கூறுகின்றோம். இன்னைக்கு இப்படி நடந்துருச்சு, இதனாலதான் இப்படி நடந்துச்சு என்று காலத்தை குறை கூறுபவர்களாக நாம் மாறிக்கொண்டிருக்கின்றோம். வல் ஐபு ஃபீனா, ஆனா உண்மையிலேயே குறை யார்கிட்ட இருக்குன்னா அது நம்மிடத்தில் தான் இருக்கின்றது, அதை நாம் சரி செய்யவில்லை. அதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், மா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ். ஏதாச்சும் ஒரு நன்மை நன்மையான காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுகிறது என்று சொன்னால் அது அல்லாஹ் தஆலாவிடத்திலிருந்து வந்தது. வமா அஸாபக மின் சய்யிஅத்தின், உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு துன்பம் நடைபெறுகிறது என்று சொன்னால் ஃபமின் நஃப்ஸி, அது நீங்கள் செய்த பாவத்தினால் தான் உங்களுடைய வாழ்க்கையில் இது போன்ற துன்பமும் துயரமும் நடைபெறும் என்பதாக அல்லாஹ் தஆலாவும் இது போன்ற விஷயங்களிலிருந்து முஸ்லிம்களை குர்ஆன் வசனங்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா பாதுகாத்து வருகின்றான்.
இந்த வரலாறுகள்ல நிறைய சம்பவம். வெறும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தை ஆரம்பிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம், இந்த அக்பரினுடைய வரலாற்றை படிச்சு பார்த்தோம்னா அவருடைய ஆரம்பத்தில் அக்பர் வந்து இது மாதிரியான பழக்கத்தை உடையவராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் வழி நேர்வழி பெற்று அவருக்கு கூட இருந்த அந்த இமாம்கள் அவரை வழிகாட்டினார்கள் தான் வரலாறுகள் வரும். அக்பரினுடைய வரலாற்றில் ஒரு சம்பவம் கூட வரும். அக்பர் ஒரு தடவை தன் தான் சவரம் செய்வதற்காக வேண்டி கிளம்பி போய்கிட்டு இருக்கும் பொழுது மன்னர் அக்பர் வழியில் என்ன செய்யறாருன்னா ஒரு சலவை தொழிலாளியை பார்த்துடுறாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவருடைய முகத்துல முழிச்சிடுறாரு. அவர் சலவை சலவை தொழிலாளியை பார்த்துட்டு அவர் போய் சவரம் செய்யும் பொழுது ஒரு சின்ன கீறல் ஏற்பட்டுருது அவருடைய முகத்துல. உடனே அவர் யோசிக்கிறார், அந்த சலவை தொழிலாளி முகத்துல முழிச்சதுனாலதான் அன்னைக்கு என்னாச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி கீறல் ஏற்பட்டுச்சு, அதனால அந்த சலவை தொழிலாளியை நீங்க கூட்டிட்டு வாங்க, அவனை என்ன செய்யணும், தூக்குல போடணும், அவனாலதான் எனக்கு இது நடந்துச்சு அப்படின்னு அந்த அக்பர் அந்த சலவை தொழிலாளியை கூட்டிட்டு வந்து அந்த தூக்கு மேடையில் ஏற்றுகின்ற பொழுது அவன் சலவை தொழிலாளி சிரிச்சான், ரொம்ப சத்தமோடு சிரிக்கிறான். அப்ப மன்னருடைய காவலாளிகள் அழைச்சி, ஏன் அவன் சாவ போற, உன்னை தூக்கு மேடையில ஏற்றி இருக்கு, இந்த நேரத்துல சிரிச்சுக்கிட்டு இருக்கிறார். மன்னர் என்னுடைய முகத்தில் முழித்ததுனால அவருடைய முகத்துல சின்ன காயம், ஆனால் நான் காலையில் முழித்ததுடன் மன்னருடைய முகத்துல நான் முழிச்சதுனால பாருங்க எனக்கு உயிரே போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சலவை தொழிலாளி சொன்னதும் அக்பர் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டு அந்த சகுனம் பார்க்கின்ற பழக்கத்திலிருந்து வெளிவந்ததாக வரலாறுகள்ல உண்டு. இது போன்றுதான் நாம் நம்முடைய காரியங்கள்ல நம்முடைய முன்னால் நமக்கு முன்னால் நடக்கக்கூடிய அல்லது நாம் பார்க்கக்கூடிய அல்லது ஒரு சில விலங்குகள், பறவைகள், பூச்சிகளின் மூலமாக நம்முடைய காரியங்கள் எல்லாம் இப்படித்தான் நடைபெறும் அல்லது இப்ப இதனால தான் இது நடைபெற்றது என்பதாக ஒரு தவறான ஈமானிய உணர்வோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த சஃபருடைய மாதம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரும்பாலான ஊர்களில் ஸஃபர் மாதத்தில் அதிகமான நிகழ்ச்சிகள் நடைபெறுவது கிடையாது. என்ன காரணம்? ஸஃபர் மாதம் என்பது அது ஒரு பீடை மாதமாகவும் அந்த மாதத்தில் அதிகமாக என்று எடுக்கின்ற எல்லா காரியங்களும் தோல்வியில் முடிவடையும் என்பதாக முஸ்லிம்களுக்கு மத்தியில தவறான கொள்கை நிலவி கொண்டிருக்கின்றது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு காரியத்திலையும் துவாவை ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நாம இந்த மாதிரியான காரியங்கள்ல ஈமான கொண்டு போய் வச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுத்த இந்த சின்ன சின்ன துவாக்களை ஓத மறந்ததன் விளைவு தான் நம்முடைய ஈமானுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய காரியங்கள்லாம் இப்படி நடைபெறுது. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு அமலுக்கு பின்னாடி ஏன் துவாவை கற்றுத்தர வேண்டும்? ஆரம்பிப்பதற்கு முன்னாடி ஏன் துவா, முடித்ததற்கு பின்னால் ஒரு துவா, அந்த காரியங்களை செய்ய நினைக்கின்ற பொழுது ஒரு துவா. ஏன் துவாவின் பக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் கவனத்தை திசை திருப்பினார் என்று சொன்னால், அப்படி துவா மட்டும் இல்லைன்னு சொன்னா நம்முடைய காரியங்கள்ல நடைபெறக்கூடிய காரியங்களை கொண்டு போய் வேறு ஒன்றோடு சம்பந்தப்படுத்தி முழுமையாக இஸ்லாத்தை விட்டு நாங்கள் வெளியே வந்துருவோம்.
வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுத்த துவா, நாம அந்த துவாவுடைய அர்த்தங்களை படிச்சு பார்த்தோன்னா தெரியும், எல்லா விஷயங்களிலிருந்தும் அல்லாஹ் தஆலாட்ட பாதுகாப்பை கேட்கக்கூடிய துவா. அதே மாதிரி நாம் வீட்டை விட்டு வெளியே செல்லுகின்ற பொழுது காரியத்திற்காக அல்லது வேறு சில தேவைகளுக்காக செல்லுகின்ற பொழுது நம்மளுடைய நம்பிக்கையை கொண்டு போய் முழுக்க முழுக்க தவக்கல்து அலல்லா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு சொல்லிட்டு நாம போனோம் அப்படின்னு சொன்னா அந்த செல்லக்கூடிய காரியங்களை ஏதாச்சும் தடங்களோ அல்லது சோதனைகளோ நடைபெறுகின்ற பொழுது இந்த காரியத்தோடு நாம் சம்பந்தப்படுத்தாமல் இது அல்லாஹ்வினுடைய நாட்டம் என்பதாக நாம் நினைத்து அந்த காரியத்தில் நாம் நடந்து கொள்வோம் என்கின்ற ஒரு ஆழமான தூர நோக்கு சிந்தனையோடு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாக்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சாதாரணமா நாம துவாக்களை ஓதாம விட்டுறோம். ஒவ்வொரு துவாவிற்கு பின்னாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய பாடத்தையும் இந்த உம்மத்தினர்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். வீடுகள்ல அல்லாஹ்வினுடைய ரஹமத்தையும் அல்லாஹ்வினுடைய ரஹமத்தினுடைய மலக்குமார்கள் உள்ளே வரக்கூடிய அந்த காரியங்களை நாம் செய்கின்றோமா, அல்லது ஷைத்தானை அதிகமாக ஷைத்தான் கூட்டங்களை வீட்டிற்கு உள்ளா வரவழைக்கின்ற காரியங்களை நாம் அதிகமாக செய்கின்றோமா? அப்பதான் நம்முடைய வீட்டில் நடக்கக்கூடிய காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிம்மதியும் பரக்கத்தும் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய ரஹமத்தையும் ரஹமத்தினுடைய மலக்குமார்களையும் உள்ளே வரவழைக்கக்கூடிய செயல்கள் நம்முடைய வீடுகளில் நடைபெறதா நாம சிந்திச்சு பார்க்கணும். இதெல்லாம் யோசிக்காம ஏதோ ஒரு காரியம் நடந்ததுனால இது நடந்துச்சு என்று ஒரு தவறான சிந்தனையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வீடுகளில் மலக்குமார்களுடைய வருகையை எதிர்பார்க்கக்கூடிய அல்லது மலக்குமார்களை வரவழைக்கக்கூடிய அமல்கள் நம்முடைய வீடுகளில் நடைபெறுதா? சைத்தானை வரவழைக்கக்கூடிய அமல்கள் நம்ம நம்முடைய வீட்டில் நடைபெறுதா? குறைந்தபட்சம் சைத்தானை வீட்டிலிருந்து விரட்டக்கூடிய அமலாவது நம்ம வீட்டில் நடைபெறுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, இந்த சைத்தானை இன்ஃபீரமில் வைத்தல்லதி யுக்ரஹு ஃபீ சூரத்துல் பக்கரா. எந்த வீட்டுல சூரத்துல் பக்கரா தொடர்ச்சியாக ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டிலிருந்து சைத்தான் விரண்டு ஓடுவான். நாங்க சைத்தானை ஓட்டக்கூடிய அந்த அமல் நம்முடைய வீடுகள்ல நடைபெறுதா? எல்லா தொழுகைகளும் நீங்க பள்ளிவாசல்ல தொழுகிறாங்க, பள்ளிவாசலில் தொழுவது சிறப்பு தான். ஆனால் வீடுகளில் தொழுவதற்கென்று ஒரு சில தொழுகைகளை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையினுடைய பின்னணி என்னன்னா, உங்க வீட்டுல நீங்கள் தொழுகை நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த வீடு பரக்கத்து பொருந்திய வீடாக மாறிவிடுகின்றது, அந்த வீடு ரஹமத்துடைய வீடாக மாறிவிடுகின்றது. இது போன்ற செயல்கள் நம்முடைய வீடுகளில் நடைபெறுதா? நம்ம இதெல்லாம் கவனிக்காம நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சம்பவம் அல்லது ஏதோ ஒரு நபரின் மூலமாக பிற பிற காரியங்களோடு சம்பந்தப்படுத்தக்கூடிய நபராக நாம் மாறி போவதற்கான காரணம் என்னன்னா, இது போன்ற ரஹமத்தான பரக்கத்தான அமல்கள் செயல்கள் நம்முடைய வீடுகளில் நடைபெறுவது கிடையாது.
வீட்டை விட்டு வெளியேறும் போது ஓதக்கூடிய துவா, அதே போன்று வீடுகளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓத சொன்ன ஓத சொல்ல இருக்கின்ற கடைபிடிக்க வேண்டிய அந்த துவாவினுடைய ஒழுங்குமுறைகள் எத்தனை வீடுகளில் நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். ஸஃபர் மாதம் அது வெற்றிக்குரிய சஃபருல் முஸஃபர். அரபியில ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு அடைமொழியை குறிப்பிடுவார்கள். இந்த சஃபரனுடைய மாதத்தை நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது ஸஃபர் மாதம்னாலே சஃபருல் முஸஃபர், வெற்றிக்குரிய மாதம் இந்த மாதம் சஃபரனுடைய மாதம். இந்த மாதிரி சஃபரனுடைய மாதத்துல நல்ல காரியங்கள் நடைபெறக்கூடாது, இந்த மாதிரி காரியம் நடைபெற்று சொன்னால் அது தோல்வியில் முடிவடையும் என்கின்ற அந்த விஷயத்தை சொல்லால் முறியடிப்பதை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய செயலால் இந்த விஷயங்களை முறியடித்தார்கள். ஆரம்பத்துல ஷவ்வால் மாதம் தான் அதிகமாக சகுனம் பார்க்கக்கூடிய மாதமா இருந்துச்சு. ஷவ்வால் மாதத்துல அரபியர்கள் எந்த ஒரு நல்ல செயலும் ஈடுபட மாட்டாங்க. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி முறியடிக்கிறார்கள் என்று சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், ஆரம்பத்தில் அரபிகள் ஷவ்வால் மாதத்தை ஒரு ஒரு சகுனம் பார்க்கக்கூடிய ஒரு கெட்ட மாதமாக ஷவ்வால் மாதத்தை ஆரம்பத்தை அரபிகள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எந்த அளவுக்குனா இந்த மாசத்துல திருமணங்கள் நடத்த மாட்டாங்க, திருமணங்கள் அவர்கள் முடிக்க மாட்டார்கள். காரணம், இந்த மாசத்துல திருமணம் நடந்துச்சு சொன்னா கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ முடியாது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி முறியடிக்கிறார்கள் என்று சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுவாங்க, ஆரம்பத்துல அந்த அரபிகள் சொல்வது போன்று ஷவ்வால் மாதத்தில் திருமணம் முடித்தவர்கள் சந்தோஷமாக வாழ முடியாது என்று சொன்னால் நானும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சந்தோஷமாக வாழ்ந்திருக்க முடியாது. காரணம், எங்களுடைய திருமணம் என்பது அது ஷவ்வால் மாதத்தில் நடைபெற்றது. நாங்கள் இவ்வளவு இணக்கமாக இவ்வளவு பாசமான கணவன் மனைவியாக நாங்கள் வாழ்கிறோம் என்று சொன்னால் ஷவ்வால் மாதத்தில் நாங்கள் திருமணம் முடித்திருக்கிறோம் என்று அந்த தவறான எண்ணத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக முறியடிக்கின்றார்கள். அதே மாதிரி சஃபரனுடைய மாதம், சஃபரனுடைய மாசத்துல திருமணம் முடிக்க மாட்டாங்க அரபிகள். ஆனா அந்த மாசத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் அதே மாதிரி சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் திருமணம் நடைபெற்றது இந்த சஃபரனுடைய மாதத்துல தான். என்ன சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு திருமணம் முடித்து வைத்தது இந்த சஃபரனுடைய மாசத்துல தான். அன்னைக்கு இந்த மாசத்துல முஸ்லிம்கள் அந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடாது என்கின்ற அளவிற்கு ஒரு தவறான எண்ணம் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியில் பரவி வருவது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கின்றது. அல்லாஹ் வழங்கி இருக்கின்ற எல்லா நாட்களும் அல்லாஹ் வழங்கி இருக்கின்ற எல்லா மாதங்களும் சிறப்பிற்குரிய மாதம் தான். அதான் சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு தஆலா ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க, அல்லாஹ் வந்து உங்களுக்கு வழங்கி இருக்கின்ற எல்லா நாட்களும் சிறப்பிற்குரிய நாட்களாகும். எப்போனா நீங்க என்னைக்கு அல்லாஹ்வுக்கு வழிபட்டு அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய மனிதராக எந்தெந்த நாட்களிலெல்லாம் நீங்கள் வாழுகின்றீர்களோ அப்படிப்பட்ட எல்லா நாட்களும் உங்களுக்கு சிறந்த நாட்கள் தான். எந்தெந்த நாட்களிலெல்லாம் நீங்கள் அல்லாஹ்விற்கு மாறு செய்து வாழுகின்றீர்களோ அந்த எல்லா நாட்களும் உங்களுக்கு முசீபத்தான நாட்கள் தான் என்று சயீத் இப்னு முஸையப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தையும் நாம் பார்க்க முடிகின்றது. இந்த சஃபரினுடைய மாதம் தவறான கொள்கை இன்னைக்கெல்லாம் இந்த இந்தந்த மாதங்கள் இந்த இதெல்லாம் நடக்கும், அல்லது இந்த மாசங்கள்ல இந்த நாட்கள் இந்த இதெல்லாம் செய்யலாம், இந்த விஷயங்களிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது நம்முடைய வீடுகள்ல பரக்கத்தை கொண்டு வரக்கூடிய அமல்கள்ல நாம் எத்தனை அமலை நாம நிறைவேற்றுறோம். ஹதீசுகள்ல வருது, இதா அர்ரஜுல் இதா தஹல பைத்தஹு, ஒரு மனிதன் தன்னுடைய வீடுகள்ல நுழையிறான், வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுன்னா ஃபஸல்லம அலா அஹ்லிஹி, அவருடைய வீட்டார்களுக்கு சலாம் சொல்றான். வதக்கர அல்லாஹ், அல்லாஹ் திக்ரு செய்தான் வீட்டுக்குள்ள வந்த உடனே. வதக்கர அல்லாஹ் இந்த துஆமிஹி, அவன் சாப்பிடும் போது அல்லாஹ் தஆலா திக்ரு செஞ்சுக்கிட்டே சாப்பிடுறான். அவனுடைய வீடுகள்ல இருந்து முசீபத்தை வெளியேற்றணும்னு சொன்னா பெரிய பெரிய அமல்களை எல்லாம் தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்த வீடுகளில் பேண வேண்டிய, வீட்டிற்குள் நுழைகின்ற பொழுது அல்லது வீட்டிற்கு உள்ளாக வீட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த சுன்னத்துகளை சின்ன சின்ன வாழ்க்கையில அந்த சுன்னத்துகளை நாம நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது நம்முடைய வீடுகள்ல இருந்து எல்லா முசீபத்துகளையும் வெளியேற்றிடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அர்ரஜுலு ஒரு மனிதன் இதா தஹல பைத்தஹு, வீட்டுக்குள்ள நுழையிறான், ஃபஸல்லம அலா அஹ்லிஹி, வீட்டுக்குள்ள நுழையும் போதே அந்த குடும்பத்தார்களுக்கு சலாம் சொல்லிட்டு உள்ள போறான். வதக்கரல்லாஹ ஃபீ பைத்திஹி, அவன் அல்லாஹ் அந்த வீட்டுக்குள்ள வச்சு திக்ர் செய்யறான். வதக்கரல்லாஹ இந்த தாமிஹி, சாப்பிடும் பொழுது அல்லாஹ் தஆலா திக்ர் செய்யலாம் என்று சொன்னால், ஃபகால ஷைத்தான், அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா ஷைத்தான்களுடைய தலைவர் சொல்லுவாராம் அந்த ஷைத்தானை பார்த்து, அந்த ஷைத்தானுடைய கூட்டத்தை பார்த்து, இவர் என்ன செஞ்சிட்டாருன்னா வீட்டுக்குள்ள வரும்போது சலாம் சொல்லிட்டு உள்ள வந்துட்டாரு. அதே மாதிரி வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது இவர் எல்லா திக்ரு செய்யறாரு, சாப்பிடும் பொழுது அல்லாஹ் திக்ரு செய்யறாரு, எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் இந்த மனுஷன் திக்ரு செய்யறான். அதனால லா மபீத்தலக்கும் அலா அஷா அலக்கும், இன்னைக்கு இந்த வீட்டுல இன்னைக்கு நீங்க இரவு தங்க முடியாது, உங்களுடைய தங்குமிடம் இந்த வீடு கிடையாது, உடனே இந்த வீட்டை விட்டு நீங்கள் வெளியேறிவிடுங்கள். அதே போன்று உங்களுக்கு இந்த வீட்டுல உணவு கிடையாது, உடனே இந்த வீட்டை விட்டு நீங்கள் கூட்டமாக வெளியேறி விடுங்கள் என்று அந்த கூட்டத்தினுடைய தலைவன் அந்த சைத்தான் கூட்டத்தை பார்த்து சொல்லுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க.
இந்த விஷயங்களை சாதாரணமாக சலாம் சொல்லிட்டு போறது, உள்ள நுழைஞ்ச உடனே ஏதாச்சும் நமக்கு தெரிந்த திக்ருகளை ஓதுறது, நாம சாப்பிடும் பொழுது அந்த பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுறது, அதே மாதிரி வீடுகளில் எத்தனை பேர் திக்ரு செய்யக்கூடியவர்களாக, நஃபிலான வணக்கங்களை நிறைவேற்றக்கூடியவர்களாக, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தினுடைய மலக்குமார்கள் வருகை தரக்கூடிய வீடாக நம்முடைய வீடுகளை எத்தனை நபர்கள் மாற்றிக்கொண்டு இருக்கிறோம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படியே மாற்றமாகத்தான் நம்முடைய வீடுகளில் நடைபெறுது. இந்த விஷயத்தை மாற்றாத வரை நம்முடைய வீடுகளில் பரக்கத்தை உயர்வு ஒரு பொழுதும் இருக்காது. இந்த விஷயத்தை மாற்றாத வரை நாம் கையில் எடுக்கக்கூடிய காரியங்களில் அல்லாஹ் தஆலா வெற்றியை தரமாட்டான். பெரிய பெரிய அமல்களை எல்லாம் தாண்டி சின்ன சின்ன சுன்னத்துகள், வீட்டுக்குள்ள போகும்போது சலாம் சொல்றது, வீட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுது துவாவை ஓதுவது, உள்ளே சென்று திக்ர் செய்வது, குறைந்தபட்சம் நஃபிலான வணக்கங்களை வீடுகளில் நிறைவேற்றுவது, அந்த அல்லாஹ்வினுடைய பரக்கத்து இறங்கக்கூடிய அந்த நேரம் ஃபஜ்ரினுடைய அந்த வே வேளையில் நாம் நம்முடைய வீடுகளில் தூக்கத்தை நாம் தியாகம் செய்வது, இது போன்ற பரக்கத்தான விஷயங்கள் நம்முடைய வீடுகளில் நடைபெறுகின்ற பொழுதுதான் நாம் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அல்லாஹ்வின் மீது தவக்குள் வைத்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் செல்கிறோம். அன்னைக்கு அப்படியே மாற்றிட்டு நம்ம காரியங்கள் மேல சின்ன சின்ன விலங்குகள், சின்ன சின்ன பூச்சிகள் மேல நம்முடைய நம்பிக்கையை அப்படியே நாம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, லா தைர வலா அதுவ வலா சஃபர, எந்த ஒரு கெட்ட காரியமும் இதன் மூலமாக நடைபெறுவது கிடையாது. ஸஃபர் மாசத்துலலாம் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு கிடையாது, பறவை சகுனம் என்பது கிடையாது. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அப்ப இந்த மாதிரியான எண்ணங்கள் எங்களுக்கு வருகின்ற பொழுது நாம என்ன சொல்லணும் அப்படின்னு சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம லா தைர இல்லா தைர, யா அல்லாஹ் நீ நாடாமல் எனக்கு எந்த ஒரு கெட்ட விஷயமும் நடைபெறாது, வலா ஹைர இல்லா ஹைரம், நீ நாடாமல் எனக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் நடைபெறாது, வலா இலாஹ கைரு, உன்னை தவிர வணக்கத்திற்குரிய வேறு இறைவன் யாருமே இல்லை அப்படின்ற இந்த விஷயம் உங்களுடைய மனசுல ஏதாச்சும் ஒரு தடுமாற்றம் நிகழ்கின்ற பொழுது முழுக்க முழுக்க இது போன்ற வார்த்தைகளை நீங்க சொல்லுங்க, அந்த காரியத்துல அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சிறந்த தெளிவான முடிவுகளை கொடுப்பான் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அமல்களை எல்லாம் நிறைவேற்றியும் நம்முடைய வாழ்க்கையில் இது போன்ற தடுமாற்றங்கள் வருகின்ற பொழுது லா தைர இல்லா தைர, யா அல்லாஹ் நீ நாடாம எனக்கு எதுவுமே நடக்காது, அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இறைவன் நமக்கு நாட வேண்டும், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற ஒரு வார்த்தையை சொல்லி முழுக்க முழுக்க தவக்குலை நம்முடைய இறைவன் மீது வைக்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் தஆலா நம்முடைய காரியங்களை வெற்றியை கொடுப்பான்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜுக்கு போயிட்டு வந்தப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு எழுபதனாயிரம் கூட்டத்தார்களை அப்படியே கேள்வி கணக்கின்றி சொர்க்கத்தில் நுழைவிக்கக்கூடிய நுழையக்கூடிய ஒரு காட்சியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பாங்க. இப்ப சஹாபாக்களுக்கு இந்த காட்சியை விவரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் தஆலா எழுபதனாயிரம் பேர் அல்லாஹ் தஆலா கேள்வி கணக்கே இன்றி அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு போக சொல்லுவாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, மன்ஹும் யார சொல்லலாம், அவங்கெல்லாம் யார் யார சொல்லலாம்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களா, தன்னுடைய காரியங்கள்ல எல்லா காரியங்களிலும் எந்த ஒரு விஷயத்தையும் வைத்து சகுனம் பார்க்க மாட்டான். இதனாலதான் இது நடந்துச்சு, இந்த காரியம் நடந்தால் இது எனக்கு நடைபெறும் என்பதாக காரியங்களோடு சேர்த்து வைத்து சகுனம் பார்க்கக்கூடிய நபராக அந்த நபர் இருக்க மாட்டான். யதவக்கலூன அலல்லாஹ், முழுக்க முழுக்க தன்னுடைய காரியங்கள் அனைத்திலும் இறைவன் மீது தவக்குள் வைத்தவர்களாக யார் இருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட நபர்கள்ல எழுபதனாயிரம் பேர் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திற்குள் நுழைய வைப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன போது சஹாபாக்கள் எல்லோரும், யா ரசூலல்லாஹ், நாங்களும் அந்த நபர்களில் ஒருவராக ஆகுவதற்கு துஆ செய்யுங்கள் என்று சொன்னதாக வரலாறுகளில் நாம் பார்க்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற எல்லா காரியங்களிலும் முழுக்க முழுக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துஆக்கள் சுன்னத்துகளை பின்பற்றி நம்முடைய காரியங்கள் அனைத்திலும் இறைவன் மீது முழுமையாக தவக்குள் வைக்கின்ற பொழுதுதான் நாம் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் அல்லாஹ் தஆலா வெற்றியை தருவான். ஆக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலாவின் மீது அனைத்து காரியங்களையும் தவக்குள் வைக்கக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆட்சி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.